தூத்துக்குடிக்கும் மதுரைக்கும் இடையில சமீப ஆழமாக ஒரு போட்டி நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த போட்டியை மட்டும் இங்கே பதிவு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். தென் மாவட்டங்களினுடைய வளர்ச்சியில் தூத்துக்குடியினுடைய முதலீடு சார்ந்த முன்னேற்றம் மிக பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. முதலில் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் மதுரையை கடந்து வேறொரு நகரம் முன்னேற பொழுது ஒரு பொறாமையும் ஒரு சிறு வருத்தமும் இல்லாமல் ஒரு மதுரை எம்பியாக நம்ம நிற்க முடியாது. அது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, ஒரு சிறந்த மக்கள் பிரதிநிதியாக, ஒரு அரசியல் தலைவராக ஒரு மிக ஆச்சரியமாக தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பது, தூத்துக்குடிக்கு முதலீடுகளை கொண்டு வருகிற விஷயத்தில் காட்டுகிற அதே முன்னுரிமை ஆர்வம், தூத்துக்குடியில் மிகச்சிறப்பாக புத்தக கண்காட்சியை நடத்த வேண்டும் என்பதிலும் அவர்கள் காட்டுவார்கள். தூத்துக்குடியில் மிகச்சிறந்த புத்தக கண்காட்சி நடத்துவதில் காட்டுகிற அதே ஆர்வம் நெய்தல் கலை திருவிழா நடத்துவதிலும் காட்டுவார்கள். இப்படி ஒரு காம்பினேஷனோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்படுவது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்பதை பெருமையோடு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவ்வளவு ஈடுபாட்டோடு கலை, இலக்கியம், அரசியல், மக்கள் பிரதிநிதிகள் செய்ய வேண்டிய பணி, தொகுதிக்கான முன்னுரிமை, மாநில அளவில் நிறைய அரசியல் பணிகள் இருந்தாலும் அவ்வளவு அந்த கலவையான ஆர்வத்தோடு அவர்கள் ஆற்றுகிற பணி. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இரண்டு வாரத்துக்கு முன்பு தூத்துக்குடி புத்தக திருவிழாவுக்கு போயிருந்தேன். நீண்ட நாள் ஆயிடுச்சு, கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். மேடையில் பேசி கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு அன்றைக்கு திருநெல்வேலியிலே ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சியினால் தூத்துக்குடி நான் பேசுகிற அன்று புத்தக திருவிழாவுக்கு வர முடியலை. அந்த திருநெல்வேலி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் பேசி கொண்டிருந்த அந்த வேகத்தில் ஆதிச்சநல்லூரினுடைய 3000 ஆண்டுக்கு முன்பு ஆதிச்சநல்லூரில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பட்டயம், அது மிக மிக முக்கியமானது. அந்த பேச்சு வேகத்தில் அதை செம்பு பட்டயம் அப்படின்னு சொல்லிட்டேன். பேசிக்கிட்டு இருக்கிறப்ப என்னுடைய ஃபோனில் அவங்களுடைய மெசேஜ் ஒன்று வருது. பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த மெசேஜை பார்க்குறேன், அது செம்பு பட்டயம் இல்லை தங்க பட்டயம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த ஆர்வம் இருப்பது இயல்பு. அதை விட முக்கியம் அந்த அறிவு கூருணர்வோடு இருந்து எவ்வளவு முக்கியமான ஈடுபாட்டோடு செயல்படுகிறார்கள் என்பது. உண்மையிலே மதுரை புத்தகத் திருவிழாவுக்கு வருகை தந்தது மகிழ்ச்சி. இந்த மேடையிலே இன்னொரு முக்கியமான ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அது இங்கே பதிவு செய்துவிட்டு அமர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். 1989-90ஆம் ஆண்டுகளில் கல்லூரி மாணவர்களாக நாங்கள் எல்லாம் இருந்த பொழுது மாநில அளவில் பேச்சு போட்டிகளிலே அதிகமாக மதுரையிலிருந்து நாங்கள்லாம் போய் பங்கெடுப்போம். அப்படி பங்கெடுக்கிற பொழுது சிலர்களுக்கு நடுவில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். அப்படி சக போட்டியாளராக ஒவ்வொரு போட்டி பேச்சு போட்டியிலும் கவிதை போட்டிகளிலும் வந்து விடாப்பிடியாக பரிசு பெறுவதிலே திறமையை காட்டி மிகச்சிறப்பான பேச்சாற்றலோடு எங்களது சக தோழர்களாக வளர்ந்த பர்வீன் சுல்தானா அவர்களோடு இந்த மேடையை பகிர்ந்து கொள்வதில் நன்றி. மதுரையிலிருந்து கலந்துக்கிற மாணவர்களுக்கு நிறைய சவால் இருக்கும். இங்கேருந்து ரயில் பிடிச்சு போகிறதே அவ்வளோ பெரிய வேலை. அன்னைக்கு பாஸ் வாங்கி அன்று சொல்ல போவோம். ஆனால் சென்னையிலேருந்து வர்றவங்க அவ்வளவு வேகமாக வந்து அதை பங்கெடுத்து அவரும் இன்னொரு நண்பர் இருப்பார் பாலசுப்ரமணி என்று, அவ்வளவு திறனாக பேசுவார்கள். அதே போல் 13வது சர்வதேசிய பல்கலைக்கழகத்தினுடைய போட்டியில் நான் சென்னைக்கு போய் முதன்முறையாக பேச்சு போட்டியிலே முதல் பரிசை பெற்று மாண்புமிகு மரியாதைக்குரிய அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்களிடம் அந்த பரிசை வாங்கிய பொழுது கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பெற்றவர் மரியாதைக்குரிய கனிமொழி கருணாநிதி அவர்கள், பர்வீன் சுல்தானா அவர்கள், மரியாதைக்குரிய கனிமொழி கருணாநிதி அவர்கள் எல்லோரும் வந்து ஒரு காலங்களில் கல்லூரி மாணவர்களாக போட்டிகளிலே இருந்து பரிசு பெற்று கொண்டிருந்து அந்த நாற்றாங்காலிலே இருந்து வளர்ந்து அவரவர்களுக்கென்று ஒரு கோட்பாடு, அவரவர்களுக்கென்று ஒரு திசை வழி, அவரவர்களுக்கென்று ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதைகளில் யாரும் யாருக்காகவும் எப்பொழுதும் சமரசம் செய்து கொண்டதே இல்லை. ஆனால் தமிழ் மொழி, பண்பாடு, வரலாறு என்று வருகிற பொழுது எதிரில் இருக்கிற எவரோடும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு பண்பும் ஒரு ஒற்றுமையுடனும் செயல்படுகிறவர்கள் இந்த மேடைக்கு இன்றைக்கு வருகை தந்ததற்காக மதுரையினுடைய மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் எனது அன்பையும் நன்றியும் தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.